சிலுவையினால் உண்டாகிற மாற்றம் நம்முடைய வாழ்க்கையில பல பகுதிகளில் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறது. சிலுவைக்கு முன்னும் பின்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கை முறையிலும் மனதளவிலும் ஊழியங்களிலும் கிறிஸ்தவத்திலும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கிறது. சிலுவைக்கு முன்னாடி நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் தேடுங்கள், என்னை தேடுவீர்களானால் என்னை கண்டடைவீர்கள் என்று சொல்லுகிறார். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனமும் அப்படிதான் சொல்லுகிறது, என்னை தேடுவீர்களானால் என்னை கண்டடைவீர்கள். பழைய ஏற்பாட்டுல நிறைய நேரங்கள்ல கர்த்தரை தேடுங்கள், கர்த்தருக்கு காத்திருங்கள் என்கிற வார்த்தைகளை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் சிலுவை என்ன ஒரு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்றால், சிலுவையில நமக்காக மரிக்க வந்த இயேசு சொல்லுகிறார், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். நாம் தான் தேவனை தேடிக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்தால் அவர் நம்மை தேடி வந்தாராம். அவர் நம்மை தேடி வந்து நம்மை ரட்சிக்க வந்தாராம். என்ன ஒரு மாற்றம்! இதுவரைக்கும் மனிதர்கள் யாருமே தேவனை பார்த்திராததுனால தேவனை தேடி கொண்டிருந்தார்கள், காத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை அனுப்பி ஜனங்கள் தேவகுமாரனை கண்ணார பார்த்து அதையும் தாண்டி இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவராய் நமக்குள்ளேயே அவர் வாசமாய் இருக்கிறாரே. யாரை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம்? யாரை தேடுவோம்னா காணாம போனதை தான் நம்ம தேடுவோம். நம்முடைய பொருட்கள் தொலைஞ்சிருச்சு, நம்ம பிள்ளைகளை காணோம்னா நம்ம தேடுவோம். ஆனா கண்டுபிடிச்சிட்டா அதுக்கப்புறம் தேடலை நிறுத்திடுவோம். அவங்கள நம்ம உரிமை கொண்டாடுவோம், அவங்கள நம்ம பக்கத்திலே வச்சுக்குவோம்ல. தேவனை தேடிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு அவர் நம்மை தேடி வந்து கண்டுபிடித்திருக்கிறார். உங்களை அவர் விசேஷமானவர்களாய் பார்க்கிறார். இன்றைக்கு நீங்களும் நானும் தேவனை கண்டுபிடித்து விட்டோம். பழைய ஏற்பாட்டுல கண்டுபிடிக்கல, இயேசுவை தான் வந்து பாக்குறாங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்படும் போதே தேவனை அறிந்து கொண்டோமே. இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தரை தேடுகிற வேலையை செய்யக்கூடாது, அவரோடு வாழ்கிற வேலையை செய்ய வேண்டும். அவரோடு வாழ வேண்டும். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னாரே, நம்மோடு கலந்திருக்கிறாரே, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவனை நீங்கள் ஏன் தேடுகிறீர்கள்? யாருக்காக காத்திருப்போம்? இன்னும் வராதவங்களுக்காக தான் காத்திருப்போம். போன் பண்ணி கேட்போம், உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் வாங்க. இன்னைக்கு கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டாம், கர்த்தரோடு அமர்ந்திருங்கள். சிலுவை நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களுடைய காத்திருப்பின் காலங்கள் முடிந்தது, உங்களுடைய தேடலின் நாட்கள் முடிந்தது. கண்டுபிடித்து விட்டீர்கள், இணைந்து விட்டீர்கள், வாழ்ந்திருங்கள். சிலுவையினால் நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம், எங்கேயோ தூரமா இருந்த தேவனை கண்டுபிடித்து அவரோடு வாழுகிற பாக்கியத்தை சிலுவை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்த வாழ்க்கையை வாழ அனுபவியுங்கள். அறியாமையினால் தான் ஜனங்கள் இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள், இன்னும் காத்திருந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் நீங்களும் நானும் சத்தியத்தை அறிந்தவர்கள், கண்டுபிடித்து விட்டோம், அவரோடு இணைந்து விட்டோம், அவரோடு வாழ்ந்திருப்போம். நீங்களும் தேவனும் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்களே தேவனுடைய ஆலயம். ஆண்டவர் உங்களுடைய உள்ளங்கள்ல வாசமா இருக்கிறார். இந்த ஹோலி வீக்ல இந்த சத்தியங்களை தியானித்து நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி ஆண்டவரோடு இருக்கிற உறவை அனுபவியுங்கள். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருங்கள். கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வைப்பார். God bless you.